அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது ரெட் ஹில்ஸ் சோழாவரத்தில் நாம் இருக்கின்றோம். சோழாவரம் மஸ்ஜிதே ரஹ்மானியா இங்கிருந்து மிக அருகில் தனி வீடு விற்பனை. வாடிக்கையாளர்களே, எம்டிசி பஸ்ஸு செல்கின்றது. ரெட் ஹில்ஸ் கார்னோடை என்பது மிகவும் வளர்ந்து வளர்ந்து கொண்டே உள்ள ஏரியா. இந்த ஆன் மெயின் ரோட்டிலிருந்து ஜஸ்ட் நூறு மீட்டர் தொலைவில் தனி வீடு விற்பனை. எதிரில் Government Higher Secondary School, Solavaram police station மற்றும் கவர்மெண்ட் ஆஃபீஸ்கள் அதிகமாக உள்ள இடம். வாடிக்கையாளர்களே, இந்த தொடர்ந்து பஸ்ஸுகள் பாருங்கள். ஐநூற்றி நாற்பத்தி ஏழு இந்த பேருந்து செல்கின்றது. அடுத்தது ஐம்பத்தி ஏழு எஃப் பிராட்வே டு பெரியபாளையம் ஐம்பத்தேழு எக்ஸ் வருகின்றது. இந்த ரோடு வந்து
اللهم صل على سيدنا نبينا مولانا محمد وبارك وسلم عليه. الله أكبر، الله أكبر.
வாடிக்கையாளர்களே, முப்பது அடி ரோட்டில் ஈஸ்ட் ஃபேஸிங்கில் இந்த தனி வீடு. வாங்க, வீட்டிற்குள் பார்க்கலாம். வாடிக்கையாளர்களே, மிகவும் ஹைட்டாக கட்டப்பட்டுள்ளது. ரெடி டு ஆக்குபை இந்த வீடு. காமன் ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்கார்கள்.
வாங்க வீட்டிற்குள் பார்க்கலாம். வாடிக்கையாளர்களே, ஆயிரத்தி இருபத்தி மூணு ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் இரண்டு பெட்ரூம், ஹால், கிச்சன் இந்த தனி வீடு. ஃபால் சீலிங் மிக நன்றாக செய்யப்பட்டிருக்கிறது. காமன் பாத்ரூம் மிக பெரிதாக உள்ளது. டைல்ஸ் அனைத்தும் நன்றாக ஒட்டப்பட்டுள்ளது. ஃபர்ஸ்ட் பெட்ரூம் வாடிக்கையாளர்களே, வாட்டர் பண்ணப்பட்டுள்ளது. அட்டாச் பாத்ரூம் மிகவும் நன்றாக உள்ளது. டைல்ஸு சிஎம்டி அப்ரூவ்டு இந்த இடம் ப்ளஸ் வீடு. கிச்சன் கிச்சன் முழுவதும் டோர் மிக நன்றாக ஃபினிஷிங் உள்ளது.
வாடிக்கையாளர்களே, மிக அருமையான வீட்டை பார்த்தோம். ஆயிரத்தி இருபத்தி மூணு ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் முப்பது அடி ரோட்டில் two bedroom hall kitchen, east facing, C M D A approval, false ceiling மற்றும் கிச்சன் மற்றும் ரூம் அனைத்தும் வுட் ஒர்க் செய்யப்பட்டுள்ளது. மிக அருமையான இந்த தனி வீடு விலை ஐம்பத்தி எட்டு லட்சம் ரூபாய். வாடிக்கையாளர், மிக அருமையாக இருக்கின்றது மாடல் அனைத்தும். மெ மெயின் ரோட்டிலிருந்து நூறு மீட்டர் மட்டுமே. ரெட் ஹில்ஸ் கார்னோடை பஸ் ரூட்டிலிருந்து நூறு மீட்டர் மட்டுமே இந்த தனி வீடு. அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.